அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைமுறைக்கு அதனுடைய தாக்கம் அதிகமாக தெரியாமல் தான் இருக்கும். ஏனென்றால் இவர்கள் நேரடியாக அனுபவித்தது கிடையாது. செவி வழியாக செய்தியாக வந்தது கேட்டிருப்பார்கள். என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், சுதந்திரம் அடைந்து தமிழ்நாட்டிலே தமிழ் மக்கள் இந்த அவதூறுகளைத்தான் அதிகம் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு சாபம் போல இந்த பழிச்சொற்களை கேட்க வேண்டி வந்தது, அவதூறுகளை கேட்க வேண்டி வந்தது. என்ன அவதூறு என்றால், பகுத்தறிவு என்ற பெயரிலே நம்முடைய பாரம்பரியமான பழக்க வழக்கங்களை கேலியும் கிண்டலும் பேசினார்கள். மேடைதோறும் ஏறி நின்று கூசாமல் காமச்சீழ் வடிய பகுத்தறிவு என்ற பெயரிலே நம்முடைய வழிபாட்டு முறைகளை, பாரம்பரிய முறைகளை, பெரியோர் சொல்லிக் கொடுத்த நல் பண்புகளை, தெய்வங்களை இழுத்து பேசுவதையே பிழைப்பாக கொண்டு அதற்கு கை தட்டுவதற்கு ஒரு கூட்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இப்படி 70 ஆண்டு காலமாக தமிழகத்தை சீரழித்தது ஒரு கூட்டம் பகுத்தறிவு என்ற பெயரிலே. எப்படி நோய் வந்து சென்ற பின்னும் அதன் தாக்கம் இன்னும் இருக்குமோ அதே போல இப்பொழுதும் அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பழைய வீரியம் போய்விட்டது என்பதை நாம் உறுதியோடு சொல்லலாம். தேசியம் தமிழகத்திலே தழைக்க துவங்கிவிட்டது. இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு சொல்லலாம். ஆனால் கடந்த 70 ஆண்டு காலமாக பல கிராமங்கள் சிதைந்து போயின, கோவில் வழிபாடுகள் சிதைந்து போயின. இன்னும் சொல்லப்போனால் தர்மத்தை கட்டிக்காத்து, அறத்தை கட்டிக்காத்து, மறைமொழியை கிராமம் முழுவதும் கேட்பதற்கும் கோயிலிலே கேட்பதற்கும் ஆதாரமாக இருந்த வாழ்க்கைக்கு அர்ப்பணம் செய்த பல அக்ரஹாரங்களெல்லாம் அழிக்கப்பட்டன. பாரம்பரியமான பிரம்மோற்சவம் எல்லாம் முடிந்து போனது. இப்படி காரணம் என்று சொன்னால், இந்த கூட்டம் திராவிடம் என்ற பெயரிலே, பகுத்தறிவு என்ற பெயரிலே ராமாயணத்துக்கு மாற்றாக கீமாயணம் என்று எழுதி சீதையை எல்லாம் கேவலமாக பேசியது, ராமனை கேவலமாக பேசியது, மகாபாரதத்திலே குறியீடாக சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் மாற்றி சொல்லி அதை பழித்து இழுத்து பேசியது, பிரம்மாவின் நாக்கிலே சரஸ்வதி குடியிருந்தால் மலஜலம் கழிப்பது எங்கே எங்கே என்றெல்லாம் சினிமாவிலே பாட்டு எழுதி பேசி அசிங்கப்படுத்தியது. இதை நேரடியாக நம்மை சமயச்சாரோடு எதிர்க்கவில்லை. ஏனென்றால் அவர்களெல்லாம் சான்றோர்கள்.
பழிபாவத்துக்கு அஞ்சுகின்றவர்கள். எப்படி நாம் சாக்கடையை கண்டால் நகர்ந்து செல்வோம், அதே போல அன்றைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் அதை தொடர்ந்து 2-3 தலைமுறைகள் இதனால் சீரழிந்தன என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. திராவிடம் என்ற பெயரால் சீரழிந்தன என்பதை மறுப்பதற்கு இல்லை. அது மட்டுமல்ல, நம்முடைய நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய தெய்வ தமிழை கொச்சைப்படுத்திவிட்டு வந்திட்டான், சென்றிட்டான், நடந்திட்டான் என்றெல்லாம் வசன நடைய கவிதை என சொல்லி முத்தமிழ் வித்தகர், ஐந்தமிழ் அறிஞர், கலைஞர் என்றெல்லாம் பெயர் தனக்குத்தானே பெயர் சூட்டி கொண்டு கேவலமாக பேசியெல்லாம், சீதையை கேவலமாக பேசியவரை பேரறிஞர் என்று தானே பட்டம் சூட்டி கொண்டு, இப்படி தந்தை என்று ஒரு சொல்லிக்கொண்டு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி அவதூறு சொல்லிக்கொண்டே இருந்து இப்போது சீரழிந்த இந்த தமிழகத்தில் இவர்கள் அதற்கான எதிர்வினையை சந்திக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். விழித்து கொண்ட சமுதாயம் இன்று எதிர்கேள்வி கேட்கிறது, அவர்களையே பழிக்கிறது. கடவுளை கும்பிடுவன் காட்டுமிராண்டி என்று சொன்ன நீ உனக்கு சிலை வைத்து இந்த கூட்டம் இப்போது வழிபடுகிறதே, அது காட்டுமிராண்டித்தனம் இல்லையா என்று கேள்வி கேட்கிறது. தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னாயே, இன்று தமிழை வைத்து நீ பிழைப்பு நடத்துகிறாயே என்று எதிர்கேள்வி வருகிறது. அப்போது அபாண்டமாக பழி சுமத்தியவர்கள் இப்போது தம்மீதே விழுகின்ற அந்த பழியை எதிர்க்க வழியில்லாமல் கூசி கூனி குறுகி இருக்கிறார்கள் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. இப்படிப்பட்ட இந்த அவல நிலையைத்தான் வள்ளுவர் மிக அழகாக 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லியிருக்கின்றார். அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறந்தெரிந்து கூறப்படும். புறங்கூறாமை அதிகாரத்திலே 186வது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். பிறன் பழி கூறுவான், மற்றவர்களை இழித்து பேசுபவன், தன் பழியுள்ளும், தான் பழித்த வார்த்தைகளில் அதிகமான பழி எது இருக்கின்றதோ, திறந்தெரிந்து அதில் எது தேர்ந்த மிகப்பெரிய ஒரு அவதூறோ கூறப்படும், அதை அவன் மீதே சொல்லப்படும் என்று சொல்லுகின்றார். அப்போ அதை பழி சொல்லிட்டே இருக்கான், மற்றவங்க மீது அவதூறு சொல்லிக்கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால், அப்படி அவதூறு சொல்லுகின்றவனே ஒரு நேரத்திலே அவன் மிக உச்சபட்சமாக கேவலமாக சொன்ன அந்த வார்த்தைகளையே அவன் மீண்டும் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்று ஐயன் திருவள்ளுவர் தெளிவாக சொல்லுகின்றார். அதைத்தான் இன்றைக்கு இந்த பகுத்தறிவு போர்வையிலே போலித்தனமாக பேசியவர்களெல்லாம் அனுபவித்து வருகின்றார்கள். பல மீம்ஸ் பார்க்குறோம், எதிர்கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகின்றார்கள். இவர்கள் கையிலே ஊடகம் இருந்த பொழுது நினைத்ததை பேசி வந்தவர்கள் இன்றைக்கு சமூக ஊடகம் என்று வந்த பிறகு இவர்களால் இந்த பொய்க்கூட்டத்தால் பதில் சொல்ல முடியவில்லை என்பதை அறிகின்றோம். அப்படி வள்ளுவன் சொன்னதை இவர்கள் உண்மையிலேயே கேட்டிருந்தால் ஹிந்து மதத்தை மட்டும் பழித்து பேசுவது என்கின்ற அந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். ஒரு நியாயமான ஆட்சி நடைபெற்றிருக்கும் என்று நம்பலாம். இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று சொன்னால், ஒருவேளை நம்மை சுற்றி இருக்கின்ற யாராவது இப்படி காரண காரியமின்றி அவதூறு சொல்வார்களானால் நிச்சயமாக தன்வினை தன்னை சுடும் என்பது போல இந்த கர்ம விதிப்படி அவர்களே பழிச்சொல்லுக்கு ஆளாவார்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவர்களை உதாசீனப்படுத்தாமல் திட்டாமல் விலகி இருப்போம். அல்லது ஒருவேளை நீங்கள் காரணமில்லாமல் அவதூறு பேசுபவராக இருக்கின்றீர்கள் என்று உணர்ந்தால் அதை விட்டுவிட்டு கடிந்து சொல்வதற்கு பதிலாக, கசப்பான விஷயங்களை சொல்வதற்கு பதிலாக, பொய் ஆன விஷயங்களை சொல்வதற்கு பதிலாக, அதாவது சொல்லுகின்ற நேரத்தில் கிடைக்கிற சுவாரஸ்யத்துக்காக வார்த்தை மாற்றி பேசுவது உண்டு. அப்படி பேசுபவர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இனி அமைதியாக நல்லதையே பேசுவதாக மாறுவோம். ஏனென்றால் நாம் சொல்லுகின்ற ஒவ்வொரு பழி சொல்லும் அவதூறும் பின்னால் நம்மையே அது தாக்கும் என்று வள்ளுவர் நமக்கு எச்சரிக்கின்றார். நல்ல வாழ்க்கை வாழ நல்ல சிந்தனையும் நல்ல சொல்லும் நாம் கைக்கொள்வோம். நிச்சயமாக வாழ்க்கை நல்லபடியாக அமையும். பாரத நாடு புண்ணிய பூமி என்பதால் இயல்பாகவே இந்த மண்ணில் கால் வைத்தாலே நல்ல சிந்தனை தான் வரும். அந்த நல்ல சிந்தனைக்கு நாம் தான் அப்போது கரை படித்துக் கொள்கின்றோம். இனி கரைபடியாமல் சிந்தனையிலே சிறப்பாக வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் காட்டிய வழியிலே வாழ்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.